Mayiladuthurai அருகே காதலித்து திருமணம் செய்த மனைவியை கணவர் அடித்து கொன்றுவிட்டதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மயிலாடுதுறை அருகே மூங்கில் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த ஹரிகிருஷ்ணன் என்பவரும் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடை மருதூரை சேர்ந்த மோனிகா என்பவரும் 2021ஆம் ஆண்டு காதல் திருமணம் செய்து கொண்டனர். இருவருக்கும் இடையே தொடர்ந்து கருத்து வேறுபாடு இருந்து வந்த நிலையில் வீட்டில் தூக்கில் தொங்கிய நிலையில் மோனிகா சடலமாக மீட்கப்பட்டார். மோனிகாவை அவரது கணவர் குடும்பத்தினர் தொடர்ந்து சித்திரவதை செய்து வந்ததாகவும் கடந்த வாரம் சாலையில் வைத்து மோனிகா தாக்கப்பட்டதாகவும் அவரது உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் மோனிகாவை அவரது கணவர் வீட்டார் அடித்து கொன்றுவிட்டு நாடகமாடுவதாக தெரிவித்த உறவினர்கள் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
என் தங்கச்சியை கொன்னுட்டா மேடம். டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி என் தங்கச்சியை கொன்னுட்டா மேடம். ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டைனா ரெண்டு பேர் தானே மேடம் ஃபேஸ் பண்ணணும். அவங்க நாத்தனார் வீட்டுக்காரரு, அவங்க நாத்தனார்லாம் என் தங்கச்சி அசிங்க அசிங்கமாக பேசினாங்க மேடம். அதெல்லாம் சொல்லிட்டு அழுதா மேடம். அவங்க தப்பாக பேசினா நம்ம தப்பானவங்க கிடையாது, நீ அழுவாதம்மான்னு தான் சொன்னேன் மேடம். டார்ச்சர் பண்ணிட்டாங்க மேடம் அவளை. எங்கள் குழந்தைக்கு வந்து ஏதாவது எழுதி வைக்க சொல்லுங்கள் மேடம். நாங்கள் எங்கள் குழந்தைய படிக்க வச்சுக்கிறோம் மேடம். எங்கள் குழந்தைய.
புதுக்கோட்டையில் இருசக்கர வாகனத்தில் சென்ற இளைஞர் நாய் குறுக்கே வந்ததால் கீழே விழுந்து உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டையில் எலக்ட்ரீஷியனாக பணிபுரிந்து வந்த பிரசாந்த் என்பவர் பணி முடிந்து இருசக்கர வாகனத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது மேட்டுப்பட்டி சாலையில் நாய் ஒன்று திடீரென குறுக்கே வந்தது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்து பைக் விபத்துக்குள்ளாகவே பிரசாந்த் படுகாயமடைந்தார். உடனடியாக அவர் திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.